நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. எப்பவுமே ஒரு வீடியோட முடிவில் வந்து உங்ககிட்ட நான் கேள்வி கேட்பேன். இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். இதுக்கு நீங்கள் கமெண்ட்ல லீவ் பண்ணலைனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆன்சர் வச்சிருங்க. அது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரமுகி படத்தில் வர வடிவேலு கேட்குற மாதிரி பேய் இருக்கா இல்லையா? பேய் வர்றதை ஏதாவது அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? வெல், கேட்கறதுக்கு காமெடியான ஒரு கேள்வியா இருந்தாலும் நம்ம யார் நிறைய பேர் இருந்துகிட்டு எனக்கு பேய்னாலாம் பயமே இல்லப்பா, எனக்கு நம்பிக்கையே இல்லப்பான்னு சொன்னாலும் அர்த்தராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து சுடுகாட்டில் தனியாக நடந்து போடா அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஏன் அவ்வளோலாம் வேணாங்க, யாருமே இல்லாத ஒரு வீட்டில் தனியாக இருந்துட்டு இருக்கப்ப நைட்டு ஒரு ஒரு மணிக்கு பாத்ரூம் வந்துருச்சுன்னா கூட அடக்கிக்கிட்டு எப்படியாவது காலையில போய்க்கலாம், எதுக்கு தேவையில்லாம இந்த இருட்டுக்குள்ள நடந்து போகணுங்கிற ஒரு பயம் கூட நிறைய பேருக்கு முப்பது வயசு நாற்பது வயசுல கூட இருக்கலாம். இப்படி எல்லாருக்குமே வந்து அந்த இருட்டு பேய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து பயம் வந்து சின்ன வயசுல இருந்து எல்லாத்துக்குமே இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கிலாந்துல அதிகமா பேசப்பட்ட, இங்கிலாந்துலயே அதிகமா பயமுறுத்தப்பட்ட ஒரு வீடு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூறு வருஷம் கழிச்சு அந்த வீட்டையே இடிச்சு அந்த பக்கமே யாரும் இன்னைக்கு வரைக்கும் போகாம இருக்கிற பார்லி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு பர்டிகுலர் ரெக்டரியை பத்தி, ஒரு பர்டிகுலர் சர்ச்சில் இருக்கிற ஒரு ரெக்டர் வந்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு வீடோட வரலாறு, அந்த வீட்டோட அடியில என்ன இருந்துச்சுங்கிற ஒரு கதையை உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். வெல், இந்த வீடியோ எதுக்கு நம்ம இந்த இந்த கதைக்கும் நம்மளுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நன் அப்படிங்கிற ஒரு படம் வந்துருந்துச்சு. ரெண்டு வருஷம் ரீசெண்டா நீங்க கேக்குறீங்க, பட் இந்த கதையோட கம்பேர் பண்றப்ப நூத்தம்பது வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததோட கம்பேர் பண்றப்ப ரெண்டு வருஷங்கிறது ரீசன் தானே. ஸோ இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த நன் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து எட் அண்ட் லாரன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு மிகப்பெரிய மனோ தத்துவ நிபுணர்கள், இல்லைன்னா வந்து இந்த பேய் ஓட்டுறவங்கன்னு ரொம்ப சிம்பிள் டேர்ம்ஸ்ல சொல்லலாம். ஸோ இவங்க வந்து உலகத்திலே அதிகமாக வந்து அவங்களோட வாழ்க்கைகள்ல அவங்க எங்கெந்த சம்பவங்கள்லாம் பார்த்துருக்காங்களோ அதை வச்சு தான் கான்ஜோரிங் அப்படிங்கிற ஒரு சீரீஸே எடுத்திருந்தாங்க. அதுல கடைசியா எடுக்கப்பட்ட படம் தான் நன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறது இந்த நன் படம் வந்து உண்மையிலேயே இங்கிலாந்துல இருக்கிற பார்லி அப்படிங்கிற ஒரு ஊர்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கதை தான். ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எயிட்டீன் பிப்டிஸ்ல பார்லி அப்படிங்கிற ஒரு ஊர்ல நடந்த ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே வர ஆரம்பிக்கிறேன். அட்டென்ஷனை கொஞ்சம் க்ளோஸா வச்சுக்கோங்க. லைட் ஏதாவது இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் சொல்றதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சர்ச் வந்து பார்லி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்குது. லண்டன்ல இருந்து ஒரு நூறு நூத்தம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊரு. ஸோ இந்த நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி எயிட்டீன் பிப்டிஸ் அந்த ஒரு காலகட்டம், இன்னும் டெலிஃபோன்லாம் பெருசா வரல, இன்னமும் டெக்னாலஜிலாம் பெருசா டெவலப் ஆகல. அந்த ஒரு காலகட்டத்தை நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் பார்லி அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு சொந்தமான ஒரு நிலம் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்த ஒரு வீ அந்த நிலத்துல இருந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து பயங்கரமான ஒரு தீ விபத்துல வந்து எரிஞ்சு போயிடுச்சு. இது எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் வந்து அங்க இருந்த சர்ச்சோட ஃபாதருமே வந்து இது எரிஞ்சு போயிடுச்சு, ரொம்ப அபசகுனமா இருக்கு, அதை விட்டு கிளம்புறேன்னு சொல்லி சர்ச்சில் இருந்து அவர் விலகிட்டாரு. புதுசா அந்த சர்ச்சுக்கு வந்து ஒரு ரெக்டரை வந்து நியமிக்கிறாங்க.
அந்த ரெக்டரோட ஒரு மெயின் பர்பஸ் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அந்த சர்ச்சுக்கு வந்து அந்த சர்ச்சை வந்து மறுபடியும் கம்ப்ளீட்டா மக்கள் கிட்ட நம்பிக்கையை உருவாக்குறது, சர்ச்சுக்கு எல்லாரும் திருப்பி வாங்க, இங்க பேய்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது, மக்கள் கிட்ட வந்து கடவுள் மேல நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது பேசிக்கா அந்த சர்ச்சில் இருக்கிற அந்த ரெக்டரோட வேலை. ஸோ இவரை வந்து புதுசா ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்றாங்க. இவருக்கும் இவருக்கும் அந்த பார்லி அப்படிங்கிற ஊருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ இவர் வந்து அவரோட ஃபேமிலியோட ஒரு எட்டு குழந்தைங்க அவருக்கு இருக்காங்க. ஸோ குழந்தைங்க, மனைவி எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்து அவர் அந்த ஊருக்கு வர ஆரம்பிக்கிறாரு. அந்த ஊருக்கு அவர் வந்தப்போ முதல் நாள் வந்து அந்த சர்ச் வந்து அவர் வந்து இவர் இவ்வளவு பெரிய ஒரு ஃபேமிலி, ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவருக்குன்னே வந்து அந்த சர்ச்சில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று ஆல்ரெடி எரிஞ்சு போன அந்த வீட்டோட இடத்துல வந்து புதுசாக ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து இவர் போய் தங்குறாரு. முதல் முதல்ல இந்த வீட்டோட ஆக்கியூபண்டா இவரை தான் இருக்காரு. ஒரு எயிட்டீன் ஃபிஃப்டிஸ்ல நடந்த ஒரு சம்பவம் இது, உண்மையிலே நடந்த ஒரு விஷயம். ஸோ இவர் போய் இந்த வீட்டில் தங்க ஆரம்பிக்கிறாரு. தங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து முதல் நாள் அந்த ஊரை போய் சுத்தி பார்க்குறாரு. பார்லி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய லண்டன் மாதிரி ஒரு மிகப்பெரிய சிட்டி கிடையாது. ஒரு ஒரு இப்போ நம்ம வந்து நம்ம ஊர்ல ஒரு கிராமம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப ஊருக்குள்ள இருக்கிற ஒரு கிராமம் மாதிரி ஒரு ஊர். ஸோ புதுசாக அந்த கண்ட்ரி சைடு அதெல்லாம் பார்க்குறப்போ அந்த கிராமங்கள், வில்லேஜ் அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஃபேமிலிலாம் என்ஜாய் பண்றாங்க. அந்த லண்டனோட அந்த ஹஸ்லிங் பஸ்லிங்லாம் இல்லாமல் ரொம்ப இயற்கையா இருக்குது. இதெல்லாம் இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு விஷயம் ரொம்ப ஆடா கவனிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கொடுக்கப்பட்ட வீடு வந்து ஊர்ல இருந்து ரொம்ப தள்ளி இருக்குது. என்னடா ஊர்ல இருந்து இவ்வளவு தள்ளி கொடுத்துருக்காங்க, நம்ம சர்ச்சுக்கு நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கேன்னு யோசிக்கிறாங்க. பட் எனிவே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்காங்க. ஆனா கிட்டே வந்து ஒரு கான்வென்ட்டும் இருக்குது. ஸோ அந்த கான்வென்ட்ல வந்து நிறைய பெண்கள் வந்து ஜாயின் பண்ணி அந்த ஃபுல் டைம் அங்கேயே படிச்சுட்டு இருக்கவங்க இருக்காங்க. அந்த கான்வென்ட்ல படிச்சு முடிக்கிறவங்க மோஸ்டா அந்த சர்ச்சுக்கே வந்து நன்னா போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்வென்ட் கிட்ட இருக்குங்கிறதால சரி ஓகே ஏதோ கொஞ்சம் மனுஷங்க கிட்ட இருக்காங்கிறதுனால இவங்களும் வந்து அங்க முதல் நாள் வந்து நார்மலா போகுது. ரெண்டாவது நாள் நைட்டு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து நைட்டு எல்லாருமே தூங்கி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிற அந்த ஒரு நேரத்தில் அப்போல்லாம் கேண்டில் லைட் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஸோ கேண்டில் லைட் பெருசாக எலக்ட்ரிசிட்டி சப்ளை எல்லாம் கிடையாது. ஸோ கேண்டில்ஸ் எல்லாம் வச்சுட்டு அவங்க அவங்க நைட் கேண்டில் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போறாங்க. தூங்க போறப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு கூச்சல், ஏதோ நாலஞ்சு பேர் வந்து ஒருத்தவங்களை துரத்துற மாதிரி ஒரு சவுண்டு, துரத்துற மாதிரி ஒரு சவுண்ட் வந்து ஒரு பொண்ணு வந்து திடீர்னு டம் டம் டம்னு வந்து வீட்டில் இருக்கிற டவுன் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து தட்டுற மாதிரி ஒரு சவுண்டு. பயந்து போன இந்த சர்ச்சுக்கு வந்து புதுசா வந்து அந்த இவர் இருப்பார்ல, அந்த ஒரு தலைமை ஒருத்தர் இருக்கார்ல, ஸோ அவரோட குடும்ப அவங்க குடும்பத்து கூட தான் அந்த ஹால்குள்ள அந்த வீட்டுக்குள்ள இருக்காரு. ஸோ அவர் வந்து வேகமா கீழே ஓடி வந்து மற்றவங்க எல்லாம் தூங்குங்கன்னு சொல்லிட்டு அந்த கதவை வந்து திறந்து பாக்குறாரு. என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லி திறந்து பாக்குறாரு. திறந்து பார்த்தாங்கன்னா ஒரு நன், பயங்கர பதட்டத்தோட ஒரு நன், சர்ச்சில் இருக்கிற ஒரு நன், அந்த நன்னோட ட்ரெஸ் போட்டு வந்து பயங்கர பதட்டத்தோட ஓடி வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு உள்ள விடுங்க, என்ன ஒரு பெரிய கூட்டம் துரத்திட்டு இருக்கு, என்னால பெருசா பேச முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு கொஞ்ச நேரம் அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இவர் இருந்துகிட்டு being a good person he's, அவர் இருந்துகிட்டு சரி வாங்க உள்ள வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்குள்ள வந்து ஒரு பர்டிகுலர் ரூம், அது ஒரு பெரிய ஒரு பார்லி, அந்த பெரிய வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க அந்த ஊர்ல. ஸோ அதுல வந்து ஒரு பர்டிகுலர் ரூம் கொடுத்துறாங்க. ஓகே நீங்க போய் தங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இவர் பாக்குறாரு யார் வராங்கன்னு பார்த்தா அந்த சவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமா போயிடுது, யாருமே பின்னாடி பெருசா வரல. என்னடா யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இப்போதைக்கு பிரச்சனை வேணா, நைட் ஆயிடுச்சு, இனிமே போய் நம்ம யாரையும் கேட்க முடியாது, ஒரு பொண்ணு வேற இந்நேரத்துக்கு ஓடி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போய் இவங்க நிம்மதியாக படுத்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில அந்த நன் வந்து எந்திரிச்சிட்டு சொல்றாங்க, சரி ஓகே சார், எனக்கு வந்து நான் இதுக்கு மேல உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல, நேற்றுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப thanks, நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. போறதுக்கு முன்னாடி இவங்க கேட்கறாங்க, ஓகே நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டு அவங்க சொல்றாங்க, அந்த கான்வென்ட் இருக்குல்ல அங்கேருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்னு காமிக்கிறாங்க. ஃபைன், போயாச்சு. இவர் இன்னும் அந்த சர்ச்சில் வந்து பொறுப்பேற்கல. இவர் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் இருக்குல்ல. ரெண்டாவது நாள் அதே மாதிரி இவர் வந்து இப்போ யோசிக்கிறார், என்னடா இப்படி ஒரு பொண்ணை துரத்திட்டு வராங்க, நம்மளோட குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கரெக்டா இருக்குமா இந்த ஊர் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. முன்னாடி இருக்கிற இதுக்கு முன்னாடி இருந்த ரெக்டார் வேற வந்து கிளம்பி போயிட்டாரு, இது வந்து கரெக்டா இருக்குமா நம்மளுக்கு அப்படிங்கறத யோசிச்சுட்டே இருக்காரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்போ அடுத்த நாள் நைட் வருது. கரெக்ட். ஸோ மறுபடியும் அதே மாதிரி நைட்டு தூங்க போறாரு. மறுபடியும் அதே மாதிரி கதவு சத்தம் கேட்குது. திறந்து பார்த்தோன்னா ஒரு மொதல் விஷயமா கேட்கிறாரு, அதெல்லாம் சரிமா நீ யாருன்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க. இல்லைங்க என் பேர் மேரி, நான் வந்து பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு பொண்ணு, நான் இங்கே வந்து இந்த படிக்கிறதுக்காக வந்திருந்தேன், நான் அந்த கான்வென்ட்ல சேர்ந்து படிச்சுட்டு இருக்கேன், இதை முடிச்சுட்டு நான் நன் ஆகணுங்கிற ஒரு ஆசையில தான் நான் வந்திருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவர் இருந்துகிட்டு சரி ஓகே நீ போய் படு இன்னைக்கு, பட் நான் நான் வந்து இதை நாளைக்கு வந்து நான் நாளைக்கு காலையில உன்னோட கான்வென்ட்ல வந்து வெரிஃபை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க விட்டுறாரு. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் கான்வென்ட்டுக்கு போறாரு. போனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கேட்கறாங்க, மேரி அப்படின்னு சொல்ற பொண்கள்லாம் முன்னாடி வாங்கன்னா மேரி காமன் நேம் கரெக்டா ஒரு மூணு நாலு பேர் வராங்க. பட் அந்த மூணு நாலு பேர்ல ஒருத்தங்க கூட இவங்களோட முகல் சாயம் கிடையாது. அந்த மூணு நாலு பேர்ல யாருமே அவங்க வீட்டுக்கு முந்தின நாள் வரல. பதறி போன இவர் இருந்துகிட்டு என்னது இது, என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோன்னே இவருக்கு புரியவே இல்லை, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுங்கிறதே தெரியல. இவர் இருந்துகிட்டு அவருக்கு தான் ஏதாவது மனப்பிராந்தியா இல்லை அவரோட ஃபேமிலிக்கு தான் புதுசா ஒரு ஊருக்கு வந்ததுனால இந்த மாதிரி ஏதாவது அவங்களே இமேஜின் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் மற்றபடி எல்லாம் நார்மலா இருக்குது. பட் இந்த நைட்டு வந்து யாராவது ஒருத்தங்க கதவு தட்டுறதுங்கிறது வந்து ஒரு ரெகுலரான விஷயமா போயிட்டே இருக்குது. காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முன் முதலாம் உலக போர் நடக்குள்ள இந்த முதல் உலக போர்ல வந்து இந்த ஒரு ரெக்டர் இவர் இருந்த அந்த வீடு இருக்குல்ல அது வந்து அதிகமா பாதிக்கப்படுது. இவர் ரொம்ப வயசான ஒரு காலகட்டம். இது அதிகமா பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவரோட வீடோட தரை பகுதியெல்லாம் அதிகமா டேமேஜ் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து அதிகமா பிரச்சனை ஆயிட்டே இருக்குது. லைக் அது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்க அடுத்த ஜென்ரேஷன் வந்து அடிக்கடி அந்த வீட்டுல வெளியே பார்த்தோன்னா யாராவது ஒருத்தவங்க புதுசா நடந்து போற மாதிரி தெரியுது, ஒரு நன் வந்து அந்த இடத்த தாண்டி போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது, தலை இல்லாம ஒருத்தவங்க வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரி எரியான நிறைய விஷயங்கள் பாக்குறாங்க. பேசிக்கா அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா இவருக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சு, இல்ல ஒரு குடும்பத்துக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. பட் இந்த மாதிரி எரியான சில விஷயங்களை வந்து அவங்களை சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் அந்த முதலாம் உலக போர் நடந்து இரண்டாம் உலக போர்லாம் நடக்கிறப்ப வந்து இவங்க ரொம்ப பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிட்டு அவங்க ஊரை விட்டு இவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. நூறு வருஷம் மட்டும் இவங்க கையில இருந்த இந்த ஒரு வீடு இருக்குல்ல, இதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டா இடிக்கப்பட்டுருது. இடிக்கப்படுற அந்த நேரத்துல வந்து அந்த ஊர்ல இருக்கிற நிறைய மக்கள் இருந்துகிட்டு இந்த மாதிரி நன் வந்து ஏன் வீட்டுக்கு வந்து கேட்டாங்க, ஏன் வீட்டுக்கு வந்து கேட்டாங்க நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் மறுபடியும் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சதுனால என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எட் அண்ட் லோரன் அப்படின்னு சொல்லப்படுறவங்க அமெரிக்கால வந்து அப்போ அதிகமா வந்து இந்த பேய் பேய் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க. ஸோ அவங்களை இன்வைட் பண்றாங்க இங்கிலாந்துக்கு, நீங்க வந்து இங்க பாருங்க என்ன நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு ஊரே வந்து பார்லி அப்படிங்கிற ஊர்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சுக்கு யாரும் ஃபாதரா கூட அதனால போக மாட்டேங்கிறாங்க, இந்த ஊர்ல என்ன பிரச்சனைன்னு வந்து பாருங்கிறப்போ அவங்க வந்து இதை ஃபர்தரா வந்து இன்வெஸ்டிகேட் பண்றப்போ தான் தெரிய வருது. இந்த இந்த இடத்த பாக்குறாங்க. இந்த மாதிரி பாக்குறப்போ அவங்க வந்து ஃபர்தரா வந்து ஸ்டடி பண்றாங்க. சுத்தி இருக்கிற மக்கள் கிட்ட எல்லாம் கேட்கிறப்போ இவர் வர்றதுக்கு இவர் வந்து ஒரு நூறு வருஷம் ஆகுது. பட் அவர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த காலகட்டத்திலேருந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மொனாஸ்ட்ரி இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மொனாஸ்ட்ரியில இருந்தது யாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாதர் வந்து அங்க ஒருத்தர் இருந்திருக்காரு. அண்ட் இந்த ஃபாதர் வந்து இவர் வந்து வாழ்க்கை ஃபுல்லா கல்யாணம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஓ எடுத்த ஒருத்தர். அதே மாதிரி அந்த ஒரு கான்வென்ட் இருக்குல்ல, அங்க வந்து பிரெஞ்சு நாட்டுல இருந்து ஒரு நன் வந்து ஒருத்தங்க வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து காதல் மலர்ந்திருக்கு. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிக்க கூடாதுங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் பேசிக்கா. பட் இருந்தாலுமே வந்து இவங்களோட வாழ்க்கையில வந்து யாரையும் திருமணம் பண்ண மாட்டோம் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே வந்து காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. பியாண்ட் அ பாயிண்ட் மனுஷங்களோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது கரெக்டா. ஸோ இவங்க திருமணத்துக்கு முன்னாடியே இல்ல அதை வந்து மக்கள் கிட்ட பெருசா சொல்லாமலே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பிசிக்கலா இன்வால்வ் ஆகுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ஊர் மக்களுக்கு சந்தேகமா இருக்குது, இந்த ஃபாதர் உண்மையிலேயே நல்லவரா கெட்டவரா அப்படிங்கறத யோசிச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து இந்த ஒரு பொண் மேல மட்டும் காதலிக்கிறாரு, அந்த ஒரு பொண்ணுக்கு வந்து இவர் மேல மட்டும் காதல் இருக்குது. இது வந்து மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருது. ஸோ பை டிஃபால்ட் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் மேல பெருசா தப்பு இருக்காது, அவர் வந்து ஃபாதர், ஸோ அவர் மேல பெருசா தப்பு இருக்காது, இந்த பொண்ணு தான் ஏதாவது அந்த அவர்கிட்ட வந்து தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. ஒரு நாள் நைட் இருந்துக்கிட்டு அந்த பொண்ணை வந்து பேசாம போட்டு தள்ளிடலாம், அந்த அவர் மேல வந்து எதுவும் பெருசா பிரச்சனை வராது அப்படிங்கறத சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் கான்வென்ட் முன்னாடி போய் இருந்துக்கிட்டு அந்த பொண்ணை எப்படியாவது வெளியே கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மேரி அப்படிங்கிற பொண்ணை வெளியே இழுக்கிறாங்க. அண்ட் அந்த பொண்ணை வந்து அவங்க எப்படியாவது போட்டு தள்ளிடலாம், அவரை போட்டு தள்ளிட்டாங்கன்னா இங்க வந்து மறுபடியும் அந்த ஃபாதர் வந்து அவங்களோட இறையான் இறை பணியில வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்துகிட்டு அந்த பொண்ணை போட்டு தள்ள துரத்துறாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த ஃபாதர் இருந்த அதே வீடு இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு நூறு வருஷம்க்கு அப்புறம் வந்து எந்த வீடு கட்டினாங்களோ அதே இடத்துல தான் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மொனாஸ்ட்ரி இருந்திருக்கு, அதுல தான் அந்த ஃபாதர் வாழ்ந்திருக்காரு. அந்த வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து நைட்டு போய் கதவு தட்டி நிற்கிறா, தயவு செஞ்சு என்னை காப்பாத்திடுங்க, இந்த மாதிரி துரத்திட்டு வராங்கன்னு. பீயிங் the person he's, அந்த பொண்ணு உண்மையிலேயே லவ் பண்றாரு. ஸோ அவர் வந்து அந்த பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்குறாரு அந்த வீட்டுக்குள்ள. இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல இருக்கிறவங்க அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்துட்டு அந்த ஃபாதர் இருந்துகிட்டு நீ எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணுக்கு எங்க முன்னாடி அடைக்கலம் கொடுப்ப அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த ஃபாதர் வந்து சொல்ற இல்லைங்க நான் உண்மையிலே இந்த பொண்ணை விரும்புறேன்னு சொல்றாங்க. இவங்க இருந்துகிட்டு ஒத்துக்கல, நீ வந்து பேசிக்கா வந்து அந்த அந்த பொண்ணோட உடம்புக்கு ஆசைப்படுற அப்படிலாம் வந்து ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த ஃபாதரை வந்து தூக்குல இட்டுறாங்க. அந்த பொண்ணோட கண்ணு முன்னாடியே நீ தான் முதல்ல பெரிய கட்டமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு கிட்ட இருக்கிற ஒரு மரத்திலே வந்து அந்த ஃபாதரை வந்து தூக்குல தொங்க விடுறாங்க. தொங்க விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து அந்த வீட்டுக்கு கீழே வந்து ஒரு இடத்துல குழி தோண்டி அந்த பொண்ணை உள்ளுக்குள்ள போட்டு அப்படியே மேல வந்து செங்கலை வச்சு பூசி மூடி விட்டுறாங்க. அதுக்கு மேல வந்து ஒரு வீடு கட் அந்த அதுக்கு மேல இருந்த வீடு தான் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து தீயில எரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் தான் புதுசா ஒரு வீடு அங்க கட்டுறாங்க. இந்த வீட்டுக்கு தான் அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த நன் வந்து மறுபடியும் மறுபடியும் வர மாதிரி ஒரு ரிப்பீட்டட் சம்பவம் தெரிஞ்சிருக்கு. அதுவும் எஸ்பெஷலி வந்து அந்த முதலாம் உலக போர்ல போடப்பட்ட சில குண்டுகள் வந்து அந்த வீட்டுல இருக்கிற தரை பகுதியில வந்து அதிகமா தாக்கப்பட்டுச்சு. அந்த தாக்குதலின் காரணமா வந்து அந்த பொண்ணோட ஆவி வந்து மறுபடியும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஊர் மக்களே வந்து பயங்கரமா தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உருவாகுது. இதுதான் வந்து பேசிக்கா இந்த மேரி அப்படிங்கிற ஒரு நன்கு பின்னாடி இருக்கிற ஒரு பேக் ஸ்டோரி அப்படிங்கிறது வந்து எட் அண்ட் லாரன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க வந்து ஆனா இதெல்லாம் கதையெல்லாம் ஊருல இருக்கிற மக்கள் சொல்றாங்க, சொந்தக்காரங்க சொல்றாங்க, இதை வந்து எல்லா பீசஸையும் ஒன்னா போட்டு இப்படி ஒரு கதையை அவங்க டெவலப் பண்றாங்க. பட் உண்மையிலே இதுக்கு கீழே அப்படி ஏதாவது ஒரு இடம் இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு அந்த வீடு வந்து மறுபடியும் வந்து அவங்க தட்டி தோண்டி வீடு ஃபுல்லா தேடி தேடி பாக்குறாங்க. அப்படி தேடுறப்ப ஃபைனலி ஒரு பர்டிகுலர் இடம் மட்டும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பிரிக் பாக்ஸ் மாதிரி வந்து மண்ணுக்குள்ள கிடைக்குது. ஸோ அந்த பிரிக் பாக்ஸ் வந்து உடைக்கிறப்போ உள்ளுக்குள்ள வந்து எலும்புகள் இருக்குங்கிறத பாக்குறாங்க. இந்த எலும்புகளை வந்து அவங்க வந்து எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட காமிச்சு இதுதான் உங்களுக்கு எல்லாம் பிரச்சனைன்னு காமிக்கிறப்ப சில பேர் சொல்றாங்க, இதெல்லாம் ஏங்க இது பன்னியோட எலும்புங்க, இந்த எட் அண்ட் லாரனே வந்து கதை விடுறாங்க, இது பன்னியோட எலும்பு, இது மனுஷன் எலும்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இந்த நம்பிக்கையோட இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல எட் அண்ட் லாரன் ஒன்னா சேர்ந்து இந்த எலும்புகளுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு பரியல், அது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு மரணம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் வந்து ப்ராப்பரான பரியல் இல்லைங்கிற காரணத்தினால அந்த பொண்ணு வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணோட ஆவி வந்து எல்லாத்தையும் ஹான் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு பரியல் வந்து கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு தான் வந்து அதுக்கப்புறம் யார் அந்த இடத்துக்கு வந்தாலும் அதே விஷயம் ரிப்பீட் ஆகி எப்படியாவது அந்த ஊர் மக்கள் கிட்ட இருந்து காப்பாத்திட முடியாதாங்கிற ஒரு ஏக்கத்துல அந்த பொண்ணோட ஆத்மா போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு பரியல் கொடுத்துட்டோம்னா அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை அப்படிங்கறத சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான பரியல் கொடுக்குறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் வந்து நன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி வந்து எடுக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல வந்து ரொமேனியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து கம்ப்ளீட்டா வலாக் அப்படிங்கிற ஒரு டெமோன் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆட் பண்ணப்பட்ட கேரக்டர்ஸ். பட் பேசிக்கா அந்த நன், அந்த நன்க்கு பின்னாடி இருந்த ஒரு காதல் கதை இதெல்லாம் வந்து இந்த இதுல இருந்தா இன்ஸ்பயர் பண்ணப்பட்டுச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் யார் சொல்ற, நிறைய பேர் இல்லை, எக்ஸாக்டா வந்து அந்த எட் அண்ட் லாரன்ல லாரன் அப்படிங்கிறவங்க சொல்ற விஷயம் தான். அவங்க ஆனால் இப்போ ரீசெண்டாக இறந்துட்டாங்க. பட் அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவங்க பேஸ்டு அவங்க சொன்ன கதைகள்ல இருந்து எடுக்கப்பட்ட விஷயம் தான் இது. பட் இப்போ இந்த நொடியில நான் ஸ்டார்டிங்லேயே கேட்ட கேள்வியை தான் உங்ககிட்ட மறுபடியும் கேட்கிறேன், பேய் இருக்கா இல்லையா? இதெல்லாமே வந்து அந்த ஊர் மக்கள் சொல்ற மாதிரி பன்னி எலும்பு இல்லை சும்மா பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க, இப்படி ஒன்று இல்லவே இல்லை, ஏன் இப்படி தேவையில்லாம வந்து கிளப்பி விடுறாங்கிறது தெரியலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை உண்மையிலே ஏதாவது இருந்திருக்கும், இறந்து போனவங்களோட ஆத்மாக்கு வந்து ப்ராப்பராக பரியல் கொடுக்கலன்னு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் உங்களோட ஒப்பீனியனை பொறுத்து தான். நான் உங்ககிட்ட வந்து எதையும் திணிக்க போறது இல்லை. பட் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி, இன்னைக்கு நைட் நீங்க தூங்க போறீங்க, வீட்டில் எல்லாரும் படுத்துட்டாங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க, உங்க வீட்டில் கதவு சத் தட்டுற சத்தம் கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க உங்களோட ஒப்பீனியன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Have a great day. Take care. Bye. Cheers.